சிவாய நம. இன்னைக்கு வந்து நம்ம சோழர் காலத்தில் வழிபட்ட சிவலிங்கத்தாங்க இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கோம். இந்த சிவலிங்கம் இன்று நிலைமை எப்படி இருக்கு பாருங்க. சிவாய நம. விஜி தமிழ் நம்மளுடைய சேனலில் இந்த சிவலிங்கத்தை நிறைய டைம் நம்ம வீடியோ எடுத்து போட்டிருக்கோம். நீங்களும் கண்டிப்பாக பார்த்துருப்பீங்க. இந்த சிவலிங்கமானது எங்கே இருக்குன்னா, நம்ம காஞ்சிபுரத்துலேருந்து ஒரு 15 கிலோமீட்டர் தொலைவில் சிறுவேடு என்ற கிராமத்தில் 1500 வருடம் பழமையான சோழர்கள் வழிபட்ட பழமையான சிவலிங்கங்க. ஆமாங்க, இந்த சிவலிங்கம் வந்து நம்ம பிரதிஷ்டைக்கு கேட்டிருக்கோம். ஆமாங்க, கேட்டு சொல்கிறேன்னு சொல்லியிருக்காங்க. இந்த வீடியோவை பார்க்குறவங்க எல்லாரும் இந்த வீடியோவை எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக சிவபெருமான் வந்து மீட்டு எடுத்து நம்ம மக்களுக்கு ஒப்படைக்கணுங்க. ஆமாங்க, விவசாய இடத்துல அமைஞ்ச இருந்த இடம் தாங்க இது. விவசாய இடத்துல இன்றைக்கி நம்ம வந்து விவசாயம்லாம் பண்ணிட்டாங்க. இன்றைக்கி சுவாமி இருக்கார். சுவாமி வந்து நம்ம ஊர் மக்கள்கிட்ட இன்றைக்கி பேசியிருக்கோம். ஞாயிற்றுக்கிழமை எந்த தடங்களும் இல்லாத இந்த சிவபெருமான் வந்து பிரதிஷ்டைக்கு வரணுங்க. சிவாய நம. இந்த வீடியோ பார்க்குறவங்க சிவனடியார் எல்லாரும் ஓம் நமச்சிவாயன்றதை கமெண்டில் சொல்லுங்கள். இந்த சிவபெருமானை நல்ல சிறப்பான முறையில் மீட்டு எடுத்து மக்களுக்கே ஒப்படைக்கணுங்க. சிவாய நம. ஆற்காட்டிலிருந்து உங்கள் விஜய். எவ்வளோ அழகாக இருக்கார் பாருங்கள் எங்கள் அப்பன் ஈசன் சிவபெருமான். சிவாய நம. எவ்வளோ அழகாக அற்புதமாக இருக்காருங்க.